பாலியல் வன்கொடுமை. ரெண்டாவது வந்து இங்கே போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. போதைன்றது வந்து ஏதோ வந்து ட்ரக்ஸ் மட்டும் கிடையாது. இன்றைக்கி மது அப்படின்ற ஒரு பழக்கமே வந்து இன்றைக்கி மாணவர்கள்ட்டே வருது.
ம்
வளர்ச்சின்றது வந்து போட்டுக்கிற பேண்ட்டுலேயும் நம்ம உடுத்துகிற ஆடைகள்லேயும் சாப்பிட்ற உணவுகள்லேயும் மட்டும் கிடையாது.
ம் ம்.
வளர்ச்சின்றது ஒழுக்கத்தினுடைய அமைப்பை சார்ந்து இருக்குது. மக்கள் மேலே தப்பா, அதை வழி நடத்துகிறவங்க தப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம் சொன்னாங்கன்னா அதை வழி நடத்துபவர்கள் தான் தப்பு. சட்டம் உங்கள் கையில் தானே இருக்குது.
நேற்று கூட திருநெல்வேலியில் போய் இருட்டு கடையில் அல்வாலாம் வாங்கி சாப்பிட்ருக்காரு சார். சரிங்க.
இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்டதுனாலேயே அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிடும்னு சொல்ல முடியாது. தமிழகமே இருண்டு போயிருக்குல்ல. இன்றைக்கி பாலியல் வன்கொடுமைகளை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் பொள்ளாச்சி சம்பவத்தையும் பேசணும்ல. அப்போது அவங்களும் இதே மது கொள்கைகளை கொண்டு வந்து தான் டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க. அவங்களும் கடைகளை திறந்தாங்க. அன்னைக்கு இதே திமுக போராடிச்சு.
இப்போ பேச
seeman வந்து பேசுகிறார். ஒரு உண்மையை நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவரை போல் ஒரு சிறந்த பேச்சாளர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியலில் இல்லை. பொய்யை கூட உறக்க சொன்னால் அது உண்மையாகிடும். அன்றைக்கி படிக்காமல் எப்படி பேசுனீங்க? இதே மக்களை வந்து நீங்கள் இதே குரலில் இதே வேகத்தோட பெரியாரை எழுச்சி நாயகனாக நீங்கள் பேசும்போது இதே மக்கள் தான் கை தட்டினாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியோடு இருந்தால் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த காலத்துலேயும் வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்றது வந்து சாத்தியக்கூறே கிடையாது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி சார். தற்போதைய அரசியல் செயல்பாடுகள் குறித்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு அமைப்பை உருவாக்கி எளிய மக்களுக்கு அவங்களால கேட்க முடியாத, அதாவது அரசாங்க அலுவலகத்துலேயும் அரசாங்க நிர்வாகத்துக்கிட்டையும் எளிமையான முறையில் ஒரு சாமானிய மனுஷன் போய் கேட்டுற முடியாது.
கண்டிப்பாக.
அதை கேட்கறதுக்காகவே ஒரு அமைப்பை நடத்துகிறீங்க நீங்கள்.
ஆமாம்.
எண்ணற்ற எளிய மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சு கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் உங்ககிட்ட கேட்டால் பொருத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போது இருக்கிற அரசியல் செயல்பாடுகள், ஏன்னா நீங்கள் கடந்த ஒரு 40-50 வருஷம் அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது சார்? ஏன்னா பொதுவாக பப்ளிக் பைட்டுன்னு போனாலே ரொம்ப அச்சப்படுற ஒரு சூழல் இருக்குது. ஒரு சிலர் அச்சத்தை வெளிப்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் நல்லா ஆட்சின்னு சொல்கிறாங்க, அதை பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆட்சி இப்போது கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்த அந்த ஒரு நல்ல ஒரு பேர் வந்து இப்போதைக்கு இல்லை அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
பல இடங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்குது, பல்வேறு அதிருப்தி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்குது. இந்த அது காரணம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாலியல் வன்கொடுமை, பலாத்காரங்கள் இருக்குது.
என்ன காரணம்?
நிறைய சமீபங்களில் பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைகள்லாம் வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது வந்து இங்கே போதை கலாச்சாரம் அதிகமாக இருக்குது.
இப்போது லஞ்ச லாவண்யம்னு சொல்லி பேச ஆரம்பித்து இப்போ அதை விட ரொம்ப கடுமையான விஷயங்களில் வந்து நிற்குது அப்படின்னு பார்க்கணுமா இதை?
கட்டாயமாக நீங்கள் லஞ்ச ஊழலை விட மிக மோசமானது ஒரு சமூக கேடுன்றது வந்து போதை தான்.
ம்.
போதைன்றது வந்து ஏதோ வந்து ட்ரக்ஸ் மட்டும் கிடையாது. இன்றைக்கி மது அப்படின்ற ஒரு பழக்கமே வந்து இன்றைக்கி மாணவர்கள்ட்டே வருது. குறிப்பாக பெண்கள், பள்ளிக்கூட மாணவர்கள்ட்டே வருது.
பள்ளிக்கூட மாணவர்கள்.
பள்ளிக்கூட மாணவர்கள் மட்டும் கிடையாது, பெண்கள், அதாவது மாணவர்கள் சொல்லும்போது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இப்போ இது மாதிரியான விஷயங்கள் வந்து மாணவர்கள்ட்ட வந்து அதிகமாக இன்றைக்கி போதையும் இன்றைக்கி டாஸ்மாக் வந்து ஓப்பனாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிறதுனால இன்றைக்கி திசை மாறி போகிறாங்க.
இல்லை சார், சமுதாயத்தில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் சமூகம் ஒரு விஷயத்தை நோக்கி போகும். அதற்கு அரசாங்கத்து மேலே தான் பழி போட்டாகணுமா நம்ம?
அரசாங்கம் தான் நடத்துது. இப்போ நீங்கள் காமராஜரே நம்ம பார்த்துருக்கிறோம்ல, பார்க்கல. அதாவது இன்றைக்கி எங்களுடைய ஏஜுக்கு நாங்கள் காமராஜரை பார்த்துருக்குறோம், அவருடைய ஆட்சியை நேரடியாக நாங்கள் பார்த்துருக்குறோம். அவருடைய ஆட்சியிலேருந்து இன்றைக்கி திராவிட கட்சிகளுடைய ஆட்சியாக அது மாறும்போது எப்படிப்பட்ட ஒரு சமூகமாக இது மாறி இருக்குது அப்படின்றத சொல்கிறோம்.
ம்.
வளர்ச்சின்றது வந்து போட்டுக்கிற பேண்ட்டுலேயும் நம்ம உடுத்துகிற ஆடைகள்லேயும் சாப்பிட்ற உணவுகள்லேயும் மட்டும் கிடையாது.
ம்.
வளர்ச்சின்றது ஒழுக்கத்தினுடைய அமைப்பை சார்ந்து இருக்குது. மக்கள் வந்து ஒரு நல்லரசாக இருக்கணும் அப்படின்னா மக்களுடைய நலனை வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்லரசு மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இப்போ காமராஜர் இருக்கும்போது அந்த மாதிரியான போதைகளுக்கு வந்து இன்றைக்கி இடம் கொடுக்காம, போதையை மட்டுமே வச்சு ஒரு வளர்ச்சியை முன்னோக்கி போகாமல் இந்த தமிழ்நாடு வளர்ந்துருக்கு. அப்போது இந்த தமிழ்நாடு மக்கள் மேலே தப்பா, அதை வழி நடத்துகிறவங்க தப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம் சொன்னோன்னா அதை வழி நடத்துபவர்கள் தான் தப்பு. சட்டம் உங்கள் கையில் தானே இருக்குது. நீங்கள் அதை நினச்சா ரொம்ப ஈஸியாக தடுக்க முடியும்ல.
கண்டிப்பாக சார். ஆனால் இப்போ அதிருப்தி, இவ்வளோ அதிருப்தி இருக்குன்றீங்க. ஆனால் முதல்வர் வந்து இனிமேல் தமிழகத்தை நிரந்தரமாக திமுக தான் ஆட்சி செய்யும்னு சொல்லி பேசியிருக்காரு.
இது எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலுமே இதே டயலாகை மாறாமல் சொல்லுவாங்க.
வழக்கமான ஒரு விஷயந்தான்றீங்க.
வழக்கமான விஷயந்தான். நான் தோற்றுருவேங்க, எனக்கு வரவே வராதுன்னு எந்த முதலமைச்சர் சொல்லுவாங்க.
ஓகே.
நான் நல்ல ஆட்சி தான் அமைப்பேன், அமைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்துடும், 100க்கு 100 நான் வந்து ஜெயிச்சிருவேன், எனக்கு வந்துடும்னு சொல்கிறது வந்து எல்லாருக்குமான ஒரு விஷயம்.
ம். ஓகே. அதை பெருசாக நீங்கள் பொருட்படுத்தவே இல்லை.
அது அவர் அதை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அது எல்லாரும் சொல்கிற.
அது காரணம் என்னென்னா, அவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து நேரடி கள ஆய்வு மேற்கொண்டால் தான் அவருக்கு தெரியும் எங்கெங்கே என்னென்ன நடக்குது, ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது சரிவர அவங்க கவனிக்கலை.
ம்.
கவனிக்காத நிலைமையில தான் அவர் இந்த பதிலை சொல்லிகிட்டு இருக்கார். ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடியவங்க எல்லா மாவட்டங்களையும் போய் பார்க்கணும். நான் இப்போ சொல்கிறத வந்து நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு கூட அவர் சொல்லுவார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய மக்களை சந்தித்து
நேற்று கூட திருநெல்வேலியில் போய் இருட்டு கடையில் அல்வாலாம் வாங்கி சாப்பிட்ருக்காரு சார். மக்களோட இணக்கமாக தான் இருக்கார். இதுக்கு மேலே வேறு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க
இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்டதுனாலேயே அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிடும்னு சொல்ல முடியாது. தமிழகமே இருண்டு போயிருக்குல்ல, அப்போ அதை என்னத்தை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு?
சார்? இங்கே எதிர்கட்சியோட செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? திறன்பட செயல்படுத்த, ஏன்னா ஆளுங்கட்சியாக வந்து ஆளுங்கட்சி செய்கிற தப்பை பிரதானமாக எடுத்து வைக்க வேண்டிய கடமை எதிர்கட்சிக்கு இருக்குது. நாடாளுமன்றத்தில் அவங்க குரல் தான் ஆளுங்கட்சிக்கு அடுத்து ஒலிக்கும், ஊடகத்தில் அவங்க குரல் தான் ஒலிக்க போகுது. இங்கே எதிர்கட்சியோடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
எதிர்கட்சிகள் அப்படின்றது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசியல் எதிரி கட்சிகள்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு. எதிர்கட்சின்றது என்ன அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டுறது. சுட்டி காட்டி அதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை பண்ணாங்கன்னா அதை பாராட்டவும் செய்யணும், எதிர்க்கவும் செய்யணும். எதிர்ப்பு மட்டுமே செய்கிறது வந்து பாராட்டணும், கண்டிப்பாக பாராட்டணும்.
நல்லது செஞ்சால் பாராட்டணும்,
அதை வந்து நாகரிக அரசியல்.
இதுதான் நாகரிக அரசியல்ன்றீங்க.
ஆனால் எல்லாத்தையுமே எதிர்ப்புன்றது வந்து எதிர்கட்சியினுடைய வேலையாக அது இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் பல நேரங்களில் தவறு செஞ்சு தானே இருக்குது, தவறு செய்யாமல் இல்லை. இன்றைக்கி பாலியல் வன்கொடுமைகளை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் பொள்ளாச்சி சம்பவத்தையும் பேசணும்ல. அப்போது அவங்களும் இதே மது கொள்கைகளை கொண்டு வந்து தான் டாஸ்மாக்கை கொண்டு வந்தாங்க. அவங்களும் கடைகளை திறந்தாங்க. அன்றைக்கி இதே திமுக போராடிச்சு, கடையில் மூடணும் அப்படின்னு சொல்லி போராடினாங்க.
கடைகளை மூடணும்னு சொல்லி
எல்லோரும் விதவைகள் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதே திமுக தான் சொல்லிகிட்டு இருந்தது. அன்றைக்கி அதை செவிசாய்க்காத அதிமுக அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ எதிர்கட்சிகளாக இருக்கும்போது குரல் கொடுக்குறதும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் நல்லது செய்கிறோம்னு சொல்கிறதும், இந்த மாறி மாறி வரக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு இது ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான்.
விஷயம். ஆனால் இங்கே எதிர்கட்சிகளை விட இங்கே மற்றவங்க வாய்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் ஊடகத்தை திறந்தாலே seeman ஒரு பக்கம் அவருக்கு ஒரு 8.2% ஒரு வாக்கு பெற்று மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்று இருக்கு, அவங்க கட்சி அடையாளம் பெற்றிருக்கு. அவர் இங்கே இது பெரியார் விஷயத்தை பற்றி பேசி அவர் எதிர்கட்சி மாதிரி செயல்படுறாரு. ஒரு பக்கம் விஜய் அவர் வந்து அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்காரு, அந்த நட்சத்திர வெளிச்சத்தால் அவர் அதிகமாக பேசப்படுறாரு. இங்கே அதிமுக பிரதான எதிர்கட்சி, மாறி மாறி ஆட்சி பண்ண நிறைய முறை ஆட்சியில் இருந்த கட்சியை கூட மட்டுப்படுத்திட்டு இவங்க ரெண்டு பேர் வர்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னென்னா, ஓகே, வலிமையாக பேசுகிறதுக்கு ஆள் இல்லை.
seeman அப்போ பேச
seeman வந்து பேசுகிறார். ஒரு உண்மையை நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை போல் ஒரு சிறந்த பேச்சாளர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியலில் இல்லை அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். பொய்யை கூட உறக்க சொன்னால் அது உண்மையாகிடும். அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? பொய்யை உறக்க சொல்லக்கூடியவர்
அதை நல்லா உணர்ந்து அவர் உறக்க பேசுகிறாருன்ற, பொய்யை கூட உறக்க பேசுகிறாரு.
உறக்க பேசுகிறார், தெளிவாக சொல்கிறார். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இப்போ நான் இதை சொன்ன உடனே எத்தனை பேர் இதுக்கு பதில் வேறு வேறு மாதிரி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் உண்மையை வந்து நம்ம ஒத்துக்கணும். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து சாத்தியமாக இருக்கா அப்படின்றத நம்ம சிந்திக்கணும்.
ம் ம்
சாத்தியமற்றதையும் நான் சாத்தியமாக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சாற்றல் வந்து நம்ம சீமான்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் முன்னாடி இருக்கிற வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். இதே பெரியாரை பற்றி அவர் பேசும்போது மிக சிறப்பாக பேசியிருப்பார்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அவரையே தரக்குறைவாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது.
இல்லை, அதுதான் நான் இப்போ படிக்கல ஒரு சில விஷயங்களை, இப்போ தான் படித்து தெளிவு பெற்றுட்டேன் அப்படின்றாரு.
அன்றைக்கி படிக்காமல் எப்படி பேசுனீங்க? இதே மக்களை வந்து நீங்கள் இதே குரலில் இதே வேகத்தோட பெரியாரை எழுச்சி நாயகனாக நீங்கள் பேசும்போது இதே மக்கள் தான் கை தட்டினாங்க.
அப்போது இந்த மாதிரி ஒரு பதில் சொல்லும்போது நாளைக்கு வந்து இப்போ நான் வேறு இது படிச்சிட்டேன் அதனால் நிலைப்பாட்டை மாற்றிக்கிறேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக மாற்றுவார்.
ம்
அவருடைய நிலைப்பாடுகள் வந்து ஒரு காலகட்டத்துக்கு ஒரு காலகட்டம் மாறிக்கிட்டே இருக்குது. இது நான் சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது. seeman அவர்களுக்கே தெரியும்.
ம்
அவர் முந்தைய வீடியோவையும் இந்த இப்போ பேசக்கூடிய வீடியோவையும் அவரே கம்பேர் பண்ணி பார்த்தாருன்னா அவரே சிரிச்சுக்குவார். உள்ள எதை பார்த்தாலுமே நம்ம ஆளுங்க சிரிப்பானுங்க, கை தட்டுவாங்க, ஆரம்பிப்பாங்கன்றது வந்து ரொம்ப ஈஸியாக போச்சு.
ஓகே.
இன்றைக்கி இளைஞர்களை வந்து அந்த பேச்சு வன்மையால் இழுக்கிற அந்த ஆற்றல் வந்து சீமான்கிட்ட இருக்குது, மற்ற தலைவர்கள்ட்ட குறைவாக இருக்குது.
ம் ஓகே.
அதனால் அவருடைய பேசும் பொருளாக அவரை மாறுறாங்க. தமிழ்நாட்டில் அவர் தான் போல இருக்குது, அவர் நல்லா பேசுகிறாரு, உறக்க சொல்கிறாரு, உண்மையை சொல்கிறாருன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுனால தான் இன்றைக்கி இளைஞர்கள்கிட்ட இப்படி ஒரு மாற்றம் இருக்குது.
ம் ம் ஓகே. அப்போ தான் இருப்பை வந்து காட்டிக்கிட்டே இருக்கணும், பரபரப்பை ஏற்படுத்தணுன்ட்டு தான் இந்த மாதிரி விஷயங்களை அவர் பேசுகிறாருன்னு பார்க்கணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதிலே
ஏன்னா கோர்ட் வந்து கண்டிச்சிருக்கு, ஒரு அரசியல் கட்சி தலைவர் கொஞ்சம் கவனத்தோட பேசணும்.
நாகரிகமாக பேசணும், நாகரிகமாக பேசணும்.
ஆமாம்.
அந்த நாகரிகம், அதாவது அந்த நாகரிகன்றது வந்து தலைவர்களுக்கு மட்டுமே குறிப்பிட்டு சொல்கிறதில்ல.
ம்
இன்றைக்கி மீடியாக்கள் வரக்கூடியவங்களே அவர் தரக்குறைவாக தான் பேசுகிறார். வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் போது தலைவராக இருக்கும்போது நாகரிகத்தையும் வெளிப்படுத்தணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த தலைவனுக்கு அழகு. நான் எப்படி வேணாலும் பேசுவேன், அதை கேட்குறதுக்கு எல்லாருக்குமே அது சரியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா பல பேருடைய மனது அது புண்படுது இல்லையா? அப்போ அதை குறைச்சிக்கிட்டு தான் அவர் பேசணுன்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே. அப்போ நீதிமன்றம் சொன்ன விஷயத்த நீங்கள் வரவேற்கிறீங்க.
சரி சரி, கண்டிப்பாக.
ஏன்னா நாலு வாட்டி கோர்ட் வாசல் ஏறி இறங்கினா தான் அவர் நிதானம் அடைவாருன்னு சொல்கிறீங்க.
கோர்ட்டு வாசல் ஏறி இறங்கணுன்றதுக்காக இதை சொல்லலை நான்.
ம்.
இயல்பாகவே அவர் நாகரிகம் கருதி அவர் பேசணும். யாரையுமே தரக்குறைவான ஏய் வா போ அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தாமல் அண்ணன் சொல்கிறாரு தம்பின்னு சொல்கிறாருன்னா அது அண்ணன் தம்பிக்கு உரிய மரியாதையை கொடுத்து பேசணும். அது நிச்சயமாக தேவைப்படுது இல்லையா? இப்போ அவரையே நம்ம வந்து தரக்குறைவாக பேசினா அவர் வருத்தப்படுவாரா இல்லையா? அப்போ அவர் சிந்திக்கணும் இல்லை. தனக்கு வரும்போது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னா எப்படி இருக்கும்? அது
அதாவது மற்றவங்க பேச முடியாமல் கிடையாது, எல்லாரும் நாகரீகம் கருதி அந்த கண்ணியத்தோட பேசுகிறாங்க.
நாகரிகம் கருதி தான் பேசுகிறாங்க. ஒரு பொது வாழ்க்கையில் வந்து ஒரு தலைவராக வெளிப்படக்கூடியவங்க வந்து அந்த நாகரிகத்தோடையும் கண்ணியத்தோடையும் நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கும் போது தான் மக்கள் வந்து உங்களை வந்து ஏற்றுக்குவாங்க. நீங்கள் தொடர்ந்து அவதூறு பேசிக்கிட்டே ஒரு மரியாதை குறைவான கண்ணிய குறைவான விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான மரியாதையை வந்து நீங்கள் தானாக இழந்துருவீங்க. அதுதான் அதனுடைய பொருள்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி ஒரு தலைபட்சமாக போயிட்டுருக்காருன்ற ஒரு விமர்சனம் இருக்குது. அதாவது திமுகவை மட்டும் அவர் வந்து சாடி பேசுகிறதும், அங்கே பாஜகவையும் பேசுகிறாரு. ஆனால் ரொம்ப நேரடியாக பேர் சொல்லி தாக்குறது இல்லை. இங்கே வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி இங்கே திமுகவை குறிப்பிட்றது தெள்ளந்தெளிவாக தெரியுது. அப்போது அதிமுக கூட கூட்டணி போகிறாரு, அந்த கணக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் இப்போ இவர் ஒரு தலைபட்சமாக ஒரு சுயநலவாத அரசியலை தான் செய்கிறதா தானே பார்க்க வேண்டியிருக்கு விஜயோட.
இது அதாவது சுயநலம் அப்படின்றது வந்து அரசியலில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அது கருதப்படுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வளர்ச்சி. அவர் ஒரு தலைவராக பரிணமிக்கணும்னா யாரை எதிர்க்க முடியும்? ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை தான் எதிர்க்க முடியும். எல்லாருமே ஒரு ஒரு பார்வையில் அப்படி தானே இருப்பாங்க. இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ இருக்கக்கூடிய விஜய் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து திமுக என்ன செய்யுது, திமுகவுடைய செயல்பாடுகள் என்ன, செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு வந்து சரியாக இருக்கா இல்லையா, தவறுகள் செஞ்சால் சுட்டி காட்டணும் அப்படின்றதுல வேகமாக செய்வாங்க. அப்போது தவறுகளே நான் சுட்டி காட்டாமல் நான் வந்து அமைதியாக இருப்பேன்னா அவர் எப்படி கட்சி நடத்த முடியும்? அப்போ அவர் நடத்துறது வந்து சரியான விஷயம் தானே. அவர் கேள்வி கேட்குறதும் சரியான விஷயந்தான்.
இப்போ திமுகவை சுட்டி காட்டுறது தான் சரியாக இருக்கும்ன்றீங்க.
கண்டிப்பாக அவருடைய வளர்ச்சிக்கு, அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக சரியான விஷயம் அதுதான்.
ம். அப்போது இப்போ அதிமுக கூட அவர் கூட்டணி போகிற பட்சத்தில் அதிமுகவோட செயல்பாடுகளும் அதிருப்திகரமானது நீங்களே குறிப்பிட்டீங்க.
ஆமாம்,
அவங்களும் இதை தான் பண்ணியிருக்காங்க, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறுறது இல்லைன்ற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ அங்கே போனால் மட்டும் எப்படி சரியாக இருக்கும்ன்ட்டு எதிர்பார்க்க முடியும்?
அங்கே போகிறாருன்னு இன்றைக்கி வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை.
ம்.
அதை நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கணக்கு உண்மைதான். அது இப்படி இருக்கணும், இந்தந்த ப்ளஸ்ஸு இந்தந்த ப்ளஸ்ஸை சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்தால் தான் 26ல் வந்து அவர் நினைக்கிறத நிச்சயமாக பண்ண முடியும்.
ம்.
அதுக்காக தான் ஒரு வார்த்தையை அவர் சேர்த்துருக்காரு, மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி.
ஆமாம்
இப்போ திராவிட சித்தாந்தத்தையே மாற்றிருக்கார். மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லி தான் ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆமாம்.
ஆனால் இவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வர்றார். உண்மை தேவையான ஒன்று தான் அது.
அதை வரவேற்கிறீங்களா?
நிச்சயமாக வர அதிகாரத்தில் பங்கு.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றத.
ஏன்னா இப்போ நீங்கள் இன்றைக்கி திமுகவையே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தனி பெரும்பான்மையாக அவங்களே தனிச்சு நின்னெல்லாம் ஜெயிக்கல.
ம்.
கூட்டணியோட விசிகாவோட கூட்டணி வச்சுருக்காங்க, கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சுருக்காங்க, முஸ்லீம் லீக்லேருந்து அது கிறிஸ்டின் கம்யூனிட்டிஸு எல்லாருமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக தான் பிரதிநிதித்துவப்படுத்தி நீங்கள் வந்து அரசியலில் முன்னெடுத்து நீங்கள் ஜெயிச்சு இன்றைக்கி பண்ணுறீங்க. ஆனால் ஒரு சார்பாக தானே நீங்கள் நடக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க? யாருக்குமே கிடையாது. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இருக்குன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு என்ன அப்படின்னு கேட்டால் கிடையாது. கம்யூனிஸ்டுக்கு என்ன பங்கு கொடுத்துருக்கீங்கன்னா அதுலேயும் கிடையாது. மற்ற மைனாரிட்டிஸ் கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் என்னென்ன தலைவர்களுக்கு அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்கன்னா கிடையாது. அப்போ யாருக்குமே எதுவுமே செய்யாமல் ஒரு திமுகன்ற ஒரு ஒற்றை கட்சியில் மட்டும் நீங்கள் ஜெயிச்சுட்டு இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதை வரவேற்கலாம். மற்ற கட்சிகளோடு சேர்ந்து இணைஞ்சு நீங்கள் வெற்றி பெற்றுட்டு மற்ற கட்சிகளுக்கு எதுவுமே இதில் பங்கு இல்லை அப்படின்னு சொன்னால், அப்போது அந்த வெற்றியில் உங்களுக்கு பங்கு கொடுத்தவங்க அவங்க தானே. அப்போ ஆட்சியில் அது பங்கு கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து ஒரு நியாயமான கேள்வி. அதை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து சரியாகவே சொல்லியிருக்காரு.
அதாவது மாறி மாறி ஆட்சி செஞ்ச திமுக அதிமுகவும் இதை செயல்படுத்தினது கிடையாது. ஏன்னா ஆனால் அது இப்போ இவர் எடுத்திருக்கிற இந்த புது மாதிரியான அரசியல் நிலைப்பாடு வரவேற்கத்தக்கதுன்றீங்க.
கிடையாது, நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான அரசியல் வரும், கட்டாயம் வரும்.
ஆரோக்கியமான சூழலை வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு ஒரு பிரதான கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அவங்க அமைச்சரவை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பாங்க. மற்ற கட்சி இதர கட்சிகள்லேருந்து அமைச்சரவையில் இடம் கொடுத்தா அங்கே ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
சிக்கல்கள் வர்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு தெரியல.
இல்லை கட்டுப்பாடுக்குள்ளே வரமாட்டாங்க, அவங்க தனியாக இது என்னோட இது இலாக்கா, இதில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லி ஒரு கட்சி மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நீங்கள் கட்சி மோதல் இதுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது நீங்கள் தவறு செய்யும்போது தான் இலாக்கா பிரச்சனையே வரும்.
ஆமாம்,
நீங்கள் அதுக்குள்ளே எதையாவது ஊழல் செய்யும் போதும் பிரச்சனைகளை கலக்கும் போது தான் அந்த பிரச்சனைகள் வரும்.
ம், அதுதான் அந்த கேள்விக்கு தான் நான் வரேன் மறைமுகமாக.
ஆமாம். அப்போ நீங்கள்
அப்போது விஜய் வந்து அந்த ஊழல் என்ற மனப்பான்மையில் இந்த விஷயத்தை பார்க்கல.
இல்லை, தேவையில்லைல்ல.
ம்,
இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய ஒரு ஸ்டார் இமேஜை வந்து விளக்கிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு 300 கோடி ரூபாய் இன்றைக்கி வருமானத்தை பிஸ்னஸை அவர் விட்டுட்டு இன்றைக்கி மக்களுக்காக அவர் வராருன்னா, இதை மக்கள்கிட்ட இருந்து எடுக்கணும் அப்படின்ற மனநிலையிலலாம் அவர் வரமாட்டார்.
ஒரு பிஸ்னஸ் இருக்கு. ஆமாம்,
மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படின்ற மனநிலையில் தான் அவர் கண்டிப்பாக இதை ஆரம்பித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாரு. இன்றைக்கி இளைஞர்கள்ட்டையும் அவர் வந்தால் ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற எண்ணம் இருக்குது.
ஓகே. இந்த ஓராண்டு விஜயுடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? ஒரு சிலர் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்படி இருந்துடக்கூடாது, களத்துக்கு நேராக போயிருக்கணும்னு சொல்லி அதையும் உடச்சி பரந்தூர் போயிருக்காரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஓராண்டு?
இந்த ஓராண்டு மட்டும் கிடையாது, அதுக்கு முன்னாடியே அவர் நிறைய குரல் கொடுத்துருக்காரு. நீங்கள் உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, டெல்லியில் வந்து அண்ணா ஹசாரே அவர் வந்து போராட்டம் நடக்கும்போது நேரடியாக போய் அந்த ஊழலுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் நேரடியாக சென்று ஆதரவு கொடுத்தவர்.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது அந்த போராட்டத்துலேயும் நேரடியாக போய் அந்த இளைஞர்களோட கலந்துக்கிட்டு தன்னுடைய பங்களிப்பையும் கொடுத்து ஆதரவையும் கொடுத்தவர். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி ரூபா நோட்டு பண இழப்பு அதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, டிமானிட்டேஷன்.
பண மதிப்பிழப்பு. ஆமாம்.
அப்போது உடனடியாக கண்டன குரல் கொடுத்தவர் விஜய், சாரி நம்ம விஜய் அவர்கள். அதுக்கு அடுத்தது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பரந்தூர் விமான நிலையம் நேரடியாக களத்தில் போய் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
தூத்துக்குடி சம்பவத்துக்கே எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஆமாம்.
அப்போது இந்த விஷயங்களெல்லாம் வந்து அவர் எதை நோக்கி அவர் செஞ்சிருப்பார்?
நீங்கள் இதை ஒப்பிடும் மற்ற நடிகர்கள் யாருமே அந்த மாதிரி செய்யலையே, இவர் தானே செஞ்சுருக்காருன்ற மாதிரி.
நீங்கள் இவரை தான் நீங்கள் கேட்டீங்க. மற்ற நடிகர்கள் அரசியலில் இல்லைல்ல. ஆனால் இவர் அரசியலில் களத்தில் வந்து இவர் என்ன செஞ்சார், இவர் என்ன குரல் கொடுத்தாரு, இந்த ஓராண்டில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்போ ஓராண்டில் வந்து ஒரு அரசியல் துவங்கும் போது அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வந்து அவர் செய்யலை அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் அதை கட்டமைக்கிறதுக்கு எதிர்கட்சிகள்லாம் முயலும். ஆளுங்கட்சி எல்லாருமே சேர்ந்து
அதாவது திறன்பட செயல்பட்டாலுமே களத்துக்கு போனாலுமே இந்த விமர்சனங்கள் வரதான் செய்யுன்றீங்க.
கட்டாயம் வரும், கட்டாயம் வரும். அப்போது அந்த விமர்சனங்களை வந்து அவர் தவிடுபொடி ஆக்கணும்னா இதையெல்லாம் அவர் செஞ்சுருக்காருன்னு அவர் கூட இருக்கிறவங்க சொல்லணும். இதை மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்லணும். அதை இவரை வந்து இவர் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்து அரசியல் பண்ணுறாரு அப்படின்றதையெல்லாம் உடைச்சிட்டு இவர் வெளியிலேயும் வந்து ஆதரவு தெரிவித்து மக்களோடு இருந்து பணிபுரிஞ்சிருக்காருன்றதை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அது மட்டும் இல்லை, மக்கள் இயக்கம்னு ஒன்று வச்சுருந்தார். விஜய் மக்கள் இயக்கம்னு ஆரம்பித்து அதில் வந்து பல்வேறு பணிகளை வந்து இளைஞர்களை வச்சு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. இந்த அனிதா இந்த நீட்டு விவகாரத்தில் கூட நம்ம அந்த பொண்ணு இறந்ததில் கூட நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லி அவங்களுக்கான பண உதவிகள்லாம் கொடுத்துட்டு வந்தவர் வந்து நம்முடைய விஜய் அவர்கள். அதனால் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அவர் செய்யலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாருமே பார்க்குறாங்க. செய்யலை செய்யலைன்னு சொல்கிறது வந்து செய்யாதவங்க சொல்கிற விஷயங்கள் தான். செய்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
இப்போ எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் கலந்துக்கிட்டாங்க. இல்லை திருமாவும் கலந்துக்கிற மாதிரி இருந்தது, திருமாவும் விஜயும். ஆனால் அது அரசியல் காரணங்களால் நடக்கலை. அந்த மேடையிலேயே என்னென்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அரசியல் அழுத்தத்தால் திருமாவால் இங்கே வர முடியலன்னு சொல்லி சொன்னார். அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஒரு சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா. அதன் தொடர்ச்சியாக அவர் கட்சியிலேருந்து ஒரு இடைநீக்கம் செய்யப்பட்டார். ஒரு 6 மாதம் 3 மாதம் இடைநீக்கம் செய்கிறாங்க. அவர் விலகுறாரு, அமைதியாக இருக்கார். அப்புறமா தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். இணைஞ்ச உடனே திருமாவை போய் பார்க்குறாரு. அந்த நிகழ்ச்சியிலையும் இப்போ போய் சந்தித்ததுலேயும் திருமாவை வந்து நீங்கள் எங்கள் கூட வரணும் அப்படின்னு இவங்க கூப்பிட்றது பகிரங்கமாக தெரியுது. ஆனால் இன்னமும் திருமா இங்கே தான் இருக்கார். எப்படி திருமா இங்கே இருக்கிறது தான் சரின்னு பார்க்குறீங்களா, அங்கே போகிறது வந்து நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி உங்களோட பார்வை எப்படி?
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணியோடு இருந்தால் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த காலத்துலேயும் வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்றது வந்து சாத்தியக்கூறே கிடையாது.
அவர் தான் அதை 99லேருந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட ஆட்சியில் பங்குன்றது வந்து நீங்கள் திராவிட கட்சிகளோடு நீங்கள் கலந்துக்கிட்டு அவங்களோட போட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு வாய்ப்பே நான் உருவாக்கி தருவேன்னு சொல்லக்கூடிய விஜய்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த வாய்ப்பே கிடைக்கும். அதை நோக்கி தானே விஜய் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காப்புல. மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி அப்படின்ற ஒரு தத்துவத்தை வந்து முதல் முதல்ல நான் வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயினுடைய அணியில் இவர் வந்து சேரும்போது தான் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். மீண்டும் நான் திமுகவிலேயே இருப்பேன் அப்படின்னா இருக்கலாம், எம்எல்ஏக்கள் வரலாம், எம்பிக்கள் வரலாம், எல்லாம் வரலாம். ஆனால் ஆட்சியில் பொறுப்புக்கு நீங்கள் வர முடியாது அப்படின்றது வந்து உண்மையான விஷயம்.
வளர்ச்சிக்கும் அது வித்துடாது, இதே நிலை தான்.
வராது. கடைசி வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்துகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். என்றைக்கு நீங்கள் வந்து மாநில ஒரு பொறுப்பில் நீங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி புது நபர்கள் வந்து வராங்க, கட்டமைக்கிறாங்க, மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்காங்க அப்படின்னும் போது அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனாக நீங்கள் பார்க்க முடியும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.